இன்றைய புனிதர் புனித லூர்து அன்னை.
புனித லூர்து அன்னை ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் லூர்து என்ற இடத்தில் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த சிறுமி பெர்னதித் சுபிரு என்பவருக்கு அன்னை மரியா தோன்றினார். அன்னை மொத்தம் பதினெட்டு முறை பெர்னதெத்துக்கு காட்சியளித்தார். அந்த காட்சிகளில் அன்னை மனமாற்றம், ஜெபம், பாவமன்னிப்பு ஆகியவற்றை வலியுறுத்தினார். நாமே அமல உற்பவம் என்று தன்னை அறிமுகப்படுத்திய அன்னை லூர்தில் ஒரு நீரூற்று வெளிப்படச் செய்தார். அந்த நீரால் பலர் உடலும் உள்ளமும் குணமடைந்ததாக சாட்சியளிக்கின்றனர். இன்று லூர்து உலகின் முக்கியமான திருத்தலமாக விளங்குகிறது. பிப்ரவரி பதினொன்று புனித லூர்து அன்னையின் திருவிழாவாகவும் உலக நோயாளிகள் தினமாகவும் திருச்சபை கொண்டாடுகிறது.
புனித லூர்து அன்னை நோக்கிய இறைவேண்டல். அன்பும் இரக்கமும் நிறைந்த புனித லூர்து அன்னையே, நோயாளிகளின் தாயே, வேதனைப்படுவோரின் ஆறுதலே, உம்மை நம்பி உமது திருப்பாதங்களில் எங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்கிறோம். லூர்தில் நீருற்றை அருளிய கருணையின் அன்னையே, உடலும் உள்ளமும் நோயுற்றுள்ள எங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு ஆரோக்கியமும் ஆற்றலும் அருளும். பாவத்தில் வீழ்ந்தவர்களுக்கு மனமாற்றத்தின் அருளைத் தந்து நம்பிக்கை தளர்ந்தவர்களுக்கு புதிய வாழ்வின் ஒளியை கொடுப்பீராக. எங்கள் துன்பங்களிலும் சோதனைகளிலும் உமது தாய்மையான கரங்களால் எங்களை தாங்கி நடத்தும். உமது மகன் இயேசுவின் பாதையில் நம்பிக்கையோடு நடக்க எங்களை வழி நடத்தும். புனித லூர்து அன்னையே, எங்களுக்காக இறைவனை வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.